அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில நம்ம வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், ஆங்கிலத்துல Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். வழக்கம் போல மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான், ரொம்ப எளிமையான கேள்விதான். எப்படின்னு பார்க்கலாம். நீரின் உறைநிலைக்கும் அதன் கொதிநிலைக்கும் இடையே இயங்கும் வெப்ப இயந்திரத்தின் பயனுறு திறன் எவ்வளவு? இந்த கேள்வி எளிமையான கேள்விதான். ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதனால கொஞ்சம் அது எப்படிங்கிறத பார்க்கலாம். வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு options: six point two five percent, twenty percent, twenty six point eight percent and twelve point five percent. Which is the right answer? எது சரியான விடை என்பது நம்ம பார்க்கலாம். பயனுறு திறன், பொதுவாக பயனுறு திறனுக்கு ஃபார்முலா வந்து eta is equal to T H minus T L divided by T H. ஆனால் அதை சதவீதத்துல சொல்லணும்னா நூறாவது பெருக்கி சொல்லணும், சரியா? இது சதவீதம் இல்லைன்னா அது ஒரு பின்னமாக இருக்கும். இந்த சதவீதத்தால பெருக்கும் பொழுது தான் ஐம்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் அந்த மாதிரி பார்க்கணும், சரியா? இப்ப டிஹெச் என்ன சார்? மூல வெப்பநிலை. அது எவ்வளவு சார் இங்க கொடுத்துருக்காங்க? கொதிநிலை, நீரின் கொதிநிலை. நீரின் கொதிநிலை எவ்வளவு சார்? நூறு டிகிரி சென்டிகிரேட். இதை நம்ம எதுல எழுதணும்? கெல்வின் ஸ்கேல்ல, கேயில் எழுதணும். அப்ப எப்படி சார்? பிளஸ் இருநூற்றி எழுபத்தி மூணு, அப்ப முன்னூத்தி எழுபத்தி மூணு கே. அப்புறம் டிஎல் என்பது என்ன சார்? ஏற்பி வெப்பநிலை. அது எவ்வளவு சார் கொடுத்திருக்காங்க இல்லையா? நீரின் உறைநிலை. நீரின் உறைநிலைன்னா அது தண்ணீர் வந்து எப்ப பனிக்கட்டி ஆகும்? எப்ப ஆகும்? ஜீரோ டிகிரி சென்டிகிரேட்ல ஆகும். அப்ப அதுக்கு கெல்வின்ல போட்டா எவ்வளவு? இருநூற்றி எழுபத்தி மூணு கே. அப்ப ஈட்டா is equal எவ்வளவுன்னு சொன்னா டிஹெச் மைனஸ் டிஎல் முன்னூத்தி எழுபத்தி மூணு மைனஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு டிவைடட் பை முன்னூத்தி எழுபத்தி மூணு. அப்கோர்ஸ் இது ஹண்ட்ரட் இருக்கவே இருக்கு. அப்போ இதை கழிச்சா என்ன வரும்? நூறு டிவைடட் பை முன்னூத்தி எழுபத்தி மூணு இன்ட்டு நூறு. இப்போ முன்னூ நூறு பை முன்னூத்தி எழுபத்தி மூணுன்னா எவ்வளவு சார் இருக்கும்? பொதுவாக நமக்கு தெரியும், நூறு பை முந்நூறு அப்படின்னு சொன்னாலே சைபர் புள்ளி மூணு மூணு. இது முந்நூறோட கொஞ்சம் கூட இருக்கு. அப்ப எவ்வளவு இருக்கும்? புள்ளி ரெண்டு எட்டு ரெண்டு ஆறு இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஸோ இது இங்க பார்த்த உடனே உனக்கு தெரியணும். ஆறு புள்ளி ஆறே கால் இருக்கு, இருபது இருக்கு, இருபத்தாறு புள்ளி எட்டு இருக்கு, பன்னெண்டு புள்ளி. ஸோ அதை வந்து நம்ம நம்பர்களோடு எண்களோடு எப்படி விளையாடுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து உனக்கு இது ஈஸியா தெரியும். ஸோ ஜீரோ பாயிண்ட் ரெண்டு ஆறு எட்டு எட்டு ஹண்ட்ரட் is equal to இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் பயனுறு திறன் சதவீதத்தில் கிடைக்கும். ஓகேயா? நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுல கொடுக்கப்பட்ட நான்கு ஆப்ஷன்கள்ல சி என்பது சரியான விடை. ஆக இது இதுவரைக்கும் இந்த பாடத்துல, அதாவது வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல ஏழு கேள்விகள் பார்த்திருக்கிறோம். அடுத்த காணொளியில் வேறு ஒரு சாப்டர்ல வாயுக்களின் இயக்கவியல் கொள்கையாக இருக்கலாம் அநேகமானது, அதுல வந்து நம்ம கணக்குகள் பார்க்க தொடங்குவோம். ஓகேயா? தேவைப்பட்டால் இதே பாடத்தில் மேலும் கணக்குகள் பின்னாடி பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.